ஆசியால ஃப்ளட்டு காரணமாக மட்டுமே இந்த ஒரு வருடம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான நபர்கள் பலியாகி இருக்கிறார்கள் அப்படின்னும், அதுலயும் குறிப்பா டீஃபாரஸ்டேஷன் அப்படிங்கிறது தான் இதுக்கு காரணம். காடுகளை அழித்து அங்க வந்து நகரமயமாக்குதல் அப்படிங்கிறது ஆசியால பெருவாரியாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆயிரத்தி ஐநூறு பேர் இப்ப சமீபத்தில் நடந்த மழை வெள்ளம் காரணமாக, ஃப்ளட்டு காரணமாக அப்படின்னு சொல்றாங்க. இந்த வருடம் முழுவதுமா இன்னும் நிறைய கவுண்ட் போகும். பட் ஆயிரத்தி ஐநூறு அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. சோ இந்த மாதிரியான காடுகளை அழித்தால் ஏகப்பட்ட பிரச்சனைகள் உருவாகும் அப்படின்னு சொல்லி உலக நாடுகள் இப்போது ஆசிய நாடுகளுக்கு ஒரு பாடம் எடுக்கிறார்கள். ஆனா அதே நேரத்தில் அவங்கவுங்க ஊர்ல இந்த காடுகளை அழிக்காமல் அவங்க அவங்களுடைய வளர்ச்சியை செய்கிறார்களான்னு பார்த்தா அதுவும் கிடையாது. அப்ப சில நாடுகள் காடுகளை நீங்க வைத்தே ஆக வேண்டும், சில நாடுகள் நீங்க வந்து அணு ஆயுதத்தை அணு உலைகளை பயன்படுத்தக்கூடாது, அணு ஆயுதங்களை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி கான்ட்ரடிக்ஷன் அப்படிங்கிறது இருக்கு. இப்ப அமெரிக்காவை எடுத்துக்கோங்களேன், இந்தியாட்ட வந்து சொல்றாங்க நீ வந்து கண்டிப்பா ரஷ்யா கூட ட்ரேட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி. இப்ப இந்தியா என்ன கேட்கறாங்க, எங்களுடைய மக்களுக்கு நாங்க அங்கிருந்து கச்சா எண்ணெய் வாங்கினாதான் விலை கம்மியா இருக்கும், அப்படி இருந்தா மட்டும்தான் எங்களுக்கு ஏதாவது லாபம் கிடைக்கும், எங்களுடைய மக்களுக்கு போதுமான அளவுக்கு எந்த தட்டுப்பாடும் இல்லாம கச்சா எண்ணெய் கிடைக்கும் அப்படின்னு சொன்னா, இல்ல நான் சொல்லிட்டேன்ல நீ செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா அதே அமெரிக்கா ரஷ்யாட்ட இருந்து அவங்களுக்கு தேவையான நியூக்ளியர் ஃபியூலை வாங்குறாங்க. அவங்களுடைய அணு உலைகள் எல்லாமே ஒர்க் ஆகணும்னா ரஷ்யாவினுடைய ஃபியூவல் தேவைப்படுது. சோ புட்டின் அவர்கள் கேட்கிறாரு, எங்க கிட்ட இருந்து அவங்க அது வாங்கும்போது நீங்க இது வாங்கக்கூடாது, இப்படிலாம் ஒரு மோனோபோலியான ஒரு நாட்டை இல்லாட்டி ஒரு ஒரு விதமான சிஸ்டத்தை நம்மளால பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறார்.